வீட்டில் இருந்தேன் ப்ரோ, சும்மா போர் அடிச்சுட்டே இருந்தேன். அந்த சரி கோழி கரையான் எடுக்க போமேன்னு சொல்லி கரையான் எடுக்க போனேன். கரையான் எடுத்துகிட்டு வந்து என்ன கோழிக்கு போட்டு அது என்ன பண்ணுன்னு பாருங்கள் ப்ரோ. வீடியோவில் காமெடியாக இருந்து கரையான் சாப்பிட்டுருக்கு. சும்மா நேரம் போகலன்னு அப்படியே கரையான் எடுத்து கொண்டு கோழிக்கு போட்டுட்டு எல்லா கோழியும் கரையான் போட்டுக்கிட்டு சாப்பிடு. சும்மா அப்படியே கரையான் போட்டுக்கிட்டு அந்த கருங்கோழிக்கும் கொண்டு அப்படியே கரையான் போட்டுக்கிட்டு அது வேறு இருந்து கிண்டி கிண்டி சாப்பிட மாட்டேன், சும்மா போட்ட மாதிரி சாப்பிடும். இந்த கோழியை தான் அழகாக இருந்து கிண்டி கிண்டி சாப்பிட்டுட்ருக்கு. சரி பார்ப்போம், எத்தனை நிறையா கோழி நோய் வேறு வரும் ப்ரோ. இது வேறு காணாதுன்னு சொல்லி படப்படி அட்டகாசம் ரொம்ப படுத்து கோழி. நேற்று ஒரு கோழி நோய் வந்து இறந்துட்டு ப்ரோ. என்னென்ன கஷ்டமெல்லாம் பட வேண்டியதாக இருக்குது இந்த கோழியை வளர்க்க முன்னாடி. ஒரு வருஷம் ஒரு வருஷமாவது கோழி ஒழுங்காக வளர்த்தரலான்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குது ப்ரோ. இதுக்கு இரை போடுறதுக்கு கொஞ்சம் தொகை ஆயிரும். கஷ்டப்பட்டு வாரம் மட்டும் ஆயிரம் ரூபாய்க்கு இரை சாப்பிடும் கோழியில். என்னென்ன கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. சரி அப்படியே கரையான் போட்டுட்டு எல்லா கோழியும் அப்படியே சுற்றி வீடியோ எடுத்து அந்த ஆள் கோழிக்கெல்லாம் கரையான் போட்டுக்கிட்டு பாருங்க ப்ரோ, கோழி இங்கே அழகாக இருந்து கரையான் சாப்பிட்டுட்ருக்கு. காமெடியாக இருக்குது ப்ரோ. கோழியான இரை போட்டுக்கிட்டு அப்படியே பக்கத்தில் இருந்து போகிறது நேரம் போகிறதே தெரியாது ப்ரோ. எவ்வளோ நேரமாக இருந்தாலும். அடுத்து சண்டை கோழி வளர்க்கணுன்னு ஒரு ஆசை ப்ரோ. சீக்கிரம் கோழியை வாங்கிடுவேன். வாங்கி அடுத்த வீடியோ சண்டை கோழி வீடியோ போடுவேன் ப்ரோ. இந்த கோழி கொஞ்சம் நோய் இருக்குது, சளி நோய், சளி இதெல்லாம். அது கொஞ்சம் மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து கோழியை குணப்படுத்திக்கிட்டு அடுத்து சண்டை கோழி வள வாங்கி வளர்க்கணும். யாருக்காவது சண்டை கோழி ஏதாவது வளர்த்தா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எத்தனை பேர் சண்டை கோழி வளர்க்குறீங்கன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாய்ஸ் கொஞ்சம் கேவலமாக இருக்கும் ப்ரோ, என்ன பேசுனே தெரியாமல் பேசிகிட்டு இருப்பேன். சிரிக்காதுங்க ப்ரோ யாருமே. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பேசியேன் ப்ரோ. ரெண்டு வருஷம் யூடியூப் சேனல் ஆகும் ப்ரோ வச்சு, ஒரு வியூஸும் போகல, ஒரு சப்ஸ்கிரைபரும் கூடலை. வாட்சஸ் டைம் வரவே மாட்டேங்குது ப்ரோ. எவ்வளோ வீடியோ கஷ்டப்பட்டு எடுத்து போட்டாலும் எடிட் பண்ண மாட்டேன், எனக்கு தெரியாது ப்ரோ. அதுதான் ஒரு விஷயம். எடிட் பண்ண தெரிஞ்சால் அழகாக வீடியோ எடுத்து போடலாம். வாய்ஸ் வேறு குடிக்குது, அது வேறு கேவலமாக இருக்குது என் வாய்ஸ். எனக்கே கேவலமாக தெரியுது வாய்ஸ் குடிக்கிறது. யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதுங்க ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லோரும். ஃபுல்லாகவே யூடியூப் சேனல் நாட்டுக்கோழி வீடியோவும், வேறு அடுத்த சண்டை கோழி வாங்கி வளர்த்தோம்னா சண்டை கோழி வீடியோ போடுவேன். அப்புறம் புறா வீடியோ அப்படி போடலான்னு இருக்கேன். எல்லா வீடியோவும் அப்படி கண்டினியூவாக போட்டுட்ருப்போம் ப்ரோ வாரம் வாரம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.